கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 09 04 2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பறை ஏகாதசி. அதிகாலை 12 மணி 30 நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை துவாதசி. மக நட்சத்திரம் பிற்பகல் 12 மணி 28 நிமிடங்கள் வரை, பின் பூர நட்சத்திரம். தியாகியம் 37.19 நாளிகைக்கு சித்த யோகம், 15.56 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சுப முகூர்த்த தினம். வாமன துவாதசி. திருச்சுழி ஸ்ரீ திருமேனிநாதர் திருக்கல்யாண வைபவம். காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் பூம்பாவை உயிர்ப்பித்தருளிய காட்சி. இரவு 63 பவனி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திராட நட்சத்திரம் பிற்பகல் 12 மணி 28 நிமிடங்கள் வரை, பின் திருவோண நட்சத்திரம். திதி துவாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மீன லக்னம். இருப்பு 0 நாளிகை 42 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் யோகம், ரிஷபம் சிரமம், மிதுனம் துணிவு, கடகம் ஆர்வம், சிம்மம் நற்செயல், கன்னி வெற்றி, துலாம் லாபம், விருச்சகம் நிம்மதி, தனுசு புகழ், மகரம் போட்டி, கும்பம் சாந்தம், மீனம் ஓய்வு.